காலையில வந்து நம்ம சொன்னோம், ஏதாவது முக்கியமான ஒரு விடயம் கிருஷ்ணா அவர்களை பற்றி வரைக்குள்ள இல்ல மிகப்பெரிய அடுத்த கட்டங்கள் வரைக்குள்ள கண்டிப்பா கிருஷ்ணா அவர்களுடைய காணொளிகள் அவரை பற்றிய பேச்சுக்கள் நமது காணொளியில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மற்றும்படி வந்து நம்ம Bigg Boss, Cooku with Comali, so அந்த வழக்கம் போல நம்மளுடைய பாணிக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா நைட்டே வந்து கிருஷ்ணா அவர்களுடைய டாபிக்கை வந்து திரும்ப பேச வேண்டி வரும் அப்படின்னு நான் நினைக்கல. ஆனா இது கண்டிப்பா பேச வேண்டிய ஒரு விடயம். நான் வந்து கிருஷ்ணா அவர்களுடைய காணொலிக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். அது வந்துட்டு அதை பற்றி நாளைக்கு வந்து பார்க்கலாம். இன்று வந்து முக்கியமா இந்த விடயம் பேச இன்னொரு காரணம் என்னன்னா, ஏன் கொமெண்ட்டுக்கு கீழேயே எட்டப்ப அனுசன் என்ற மாதிரி ஒருத்தன் போட்டிருக்கான், என்னை பத்தி தெரியாது போல இருக்கு. நான் ஒரு விடயம் பேச முதல் யாரு எப்படிப்பட்டவங்க, அவங்க கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க எல்லாம் தெரிஞ்சு போட்டு தான் நம்ம வந்து பேசுவோம். அதற்கு உதாரணமா நான் இன்னொன்னு பெருமையா நான் சொல்லிக்கிறேன். நான் வந்து இந்த ஜோடி ஆயுரடி சி இந்த சீசன் டூ அது வந்து முடிஞ்சுது, ஷூட்டிங் முடிஞ்சு ரெண்டு நாளைக்கு முதல் முடிஞ்சுது. அந்த ஷோ ஆரம்பிக்கக்குள்ள நான் வந்து முதல் நாளே நான் என்னுடைய டனிஸ் வியூ சேனல்ல பேரை போட்டிருப்பேன், இவங்க தான் வின் பண்ணுவாங்கன்ட்டு. அபினவ் அப்புறம் வந்து ராணிக்குமாரி இவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அந்த முதலாவது ரெண்டாவது எபிசோட் வந்து ராணிக்குமாரிக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள்ல வந்து அவ்வளவு ஹேட் இருந்தது. காரணம் அவங்க பிரதீப் வேணாம், எனக்கு இவர் அபினவ் தான் வேணும்னு அவங்க செலக்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ அதை வச்சு இப்போ கிருஷ்ணாவுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை ஒரு கூட்டம் கிரியேட் பண்ற மாதிரி இப்போ பல கூட்டங்கள் வந்து ராணிக்குமாரிக்கு அகேன்ஸ்டா வந்து நிறைய விடயங்களை போட்டாங்க. இவங்க வேணாமட்டுட்டாரு, இவங்களை இவர்கிட்ட தோற்றத்தை வச்சு வேணாமட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அடுத்த வீக்கே வீக் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொன்னாங்க. ஆனால் நம்ம முதல் நாளே சொல்லிட்டோம் இந்த ரெண்டு பேரும் தான் டைட்டில் அடிப்பாங்கன்னு. நான் சொன்னது வந்து நடந்தது. அந்த அளவுக்கு என்னுடைய கணிப்பு கரெக்டா இருந்தது. ஏன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தேன், அந்த வெறித்தனம், அந்த நெருப்பு, அந்த ஃபயரு அதே வந்து அவங்கள வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த ஃபயர் மீதி நபர்களிடம் இல்லை அப்படி என்பது எனக்கு தோணுச்சு. அப்ப நம்ம சொன்னது வந்து இப்ப நான் இந்த யூடியூபுக்குள்ள வந்து பிக் பாஸா இருக்கட்டும், பிபி ஜோடிகளா இருக்கட்டும், இப்ப ஜோடி ஆயுரடியா இருக்கட்டும், கதாநாயகி அப்படின்னு ஒரு ஷோ ஒன்று வந்தது அதா இருக்கட்டும், முதல் நாள டைட்டில் வின்னர் யாருன்ற பேரை சொல்லி அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறாம நடந்திருக்கு. இத்தனை சீசன் நான் வந்து தவறாம ஒருத்தருடைய பேரை முதல் நாள்ல சொல்ற ஒரே ஒரு ஆள் நான் தான் எனக்கு தெரிஞ்சு. அப்ப என்னுடைய கணிப்புகளும் என்னுடைய அந்த உணர்வுகள் எனக்கு சொல்ற அந்த இன்டர்நெட் இருக்குல்ல, அதுவும் வந்து கரெக்டா இருந்திருக்கு. ஸோ அப்ப ஃபர்ஸ்ட் டைமே ஒருத்தரை பார்த்துட்டு சொல்றேன், எனக்கு இப்ப ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து கிருஷ்ணாவை பாக்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து அனுசனை ஃபாலோ பண்றேன். அப்ப அவங்கள பத்தி எனக்கு தெரியாதா? அவங்க கூட இருக்கிறவங்கள பத்தி என்னால கணிக்க முடியாதா? அப்ப எனக்கு வந்து கமெண்ட் பண்றான் எட்டப்பன் அனுசனாமின்னு. சரி சரி இந்த வீடியோல பேச போற விடயம் என்னன்னா, இப்ப கிருஷ்ணா அவர்கள் அனுசன் அவர்கள் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டையை மூட்டை இந்த வேலைகள் சில குள்ள நரி கூட்டங்கள் மரு மனித மிருகங்கள் பண்ணி கொண்டிருக்குதா அப்படின்னா, மனித மிருகங்கள்னா அதுகளுக்கு இப்ப மிருகங்களுக்கு கூட உணர்வு இருக்கும், ஆனா இதுகளுக்கு வந்து எந்த இதுவுமே இருக்காது. இதுகளுக்கு யாரும் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, எல்லாரும் சகோதரத்துவமா இருக்கக்கூடாது, மத மத ரீதியா, மொழி ரீதியா, ஏதாவது தொழில் ரீதியா ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தணும், அதன் மூலம் ஒரு குளிர் காணணும். சிலது வருமானத்துக்காக பண்ணும், சிலது வந்து அதுகளுக்கு வந்து இந்த சந்தோஷமா இருந்தாலே ஒற்றுமையா இருந்தாலே பிடிக்காது, அதுக்காக வெளிநாட்டுல இருந்து லைவை போட்டுட்டு பண்ணிக்கொண்டே இருக்கும். அதுகளுக்கு குடும்பம் இருக்காது, குடும்பம் இருந்தாலும் அதுக்குள்ள சந்தோஷம் ஒண்ணுமே இருக்காது, அதுகளுக்கு தெரிஞ்ச இதாத்தான் இருக்கும். சரி, அப்ப அப்படிப்பட்ட கூட்டங்கள் வந்து என்னத்தை பண்ணுதுன்னா, இப்ப அனுசன் அவர்கள் கிருஷ்ணா அவர்கள் ரெண்டு பேருக்கு இடையில மூட்டி விட வேலை பார்க்குதான்னா இல்ல. ஏன்னா அதுகளுக்கு தெரியும் கிருஷ்ணாவையும் அனுசனையும் வந்து மூட்டி விட முடியாது, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு. ஆனா இப்ப நடக்கிற விடயங்கள் எதை நோக்கி நடக்குதுன்னா, இப்ப கிருஷ்ணா அவர்கள் அனுசன் அவர்கள் ரெண்டு பேருக்குமே உறவுகள் உறவுகள் அப்படின்னுக்குள்ள அவங்கள நேசிக்கிறவங்க, அவங்களோட வீடியோக்களை பாக்குறவங்க. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கு இடையில கிருஷ்ணாவின் உறவுகளை அனுசனை வறுக்க வைக்கவும், அனுசனின் உறவுகளை கிருஷ்ணாவை வறுக்க வைக்கவும். ஆஹ் அப்புறம் வந்து கிருஷ்ணா அவர்கள் யாழ்ப்பாணம், அனுசன் அவர்கள் மட்டக்களப்பு. சோ அப்ப அதுக்குள்ள இப்படியான வேற்றுமையை ஏற்படுத்தணும் அப்படின்ற ரீதியில சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. சோ அதை பற்றி என்னுடைய காணொலி. அடுத்து அனுசன் அவர்கள் இன்னொரு விடயம் சொல்லியிருந்தாங்க. பட் அதுல எனக்கு வந்து ஒரு அவர் வந்து வேற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நான் ஒரு விடயத்தை வந்து நான் சொல்றேன், சரிங்களா? சோ இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். முதலாவது விடயம் வந்து அனுசன் அவர்கள் அவர் வந்து பேச இல்லை அப்படின்னைக்குள்ள எனக்கு எப்பயோ தெரியும் அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு. ஒருத்தங்க வந்து இன்னொருத்தங்களை வாழ வைக்க ஒரு இடத்துல இறங்குறாங்க, சேவை செய்ய இறங்குறாங்க அப்படின்னா பல பலதுக்கு வந்து பிடிக்காது, பலது வந்து தடையா இருக்கும். அதுவும் ஒரு இளையவர்கள், அதுவும் ஒரு சாதாரண ஒரு யூடியூபர்கள். ஸோ இப்படி வந்து சேவையை வழங்கக்குள்ள குடும்பங்களை வாழ வைக்கிறது, உதவி செய்யறது, படிக்க வைக்கிறது, அது வந்து இப்ப சாதாரணமா ஒருத்தங்க வந்து ஒரு உதவி செய்யறாங்க, ஆஹ் அப்ப அந்த அந்த வீடியோ ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்த்துட்டு போறாங்க. இல்ல அவங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு பேர் நானூறு பேர் மத்தியில அவங்களுடைய பேர் தெரியுது, அவங்க உதவி செய்யறபடியும் போகுது அப்படின்னா வந்து சிலதுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனா ஒருத்தர் செய்யற உதவியை வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் பாக்குறாங்க, அதை பற்றி பல மக்கள் பேசுறாங்க, அவங்களுக்கான ஆதரவு கூடுது, தம்பின்றாங்க, மகன்ன்றாங்க. சோ அப்பதான் அந்த வயிறு எரியும், பொறாம வரும், வன்மம் வரும். இவன் நம்ம இடத்த பிடிச்சிருவானா, இவன் நம்மளை முன்னிருவா முந்திருவானா, சோ இவன் ஒருவேளை இந்த இடத்துக்கு வந்துருவானா அப்படின்ற மாதிரி பல எண்ணங்கள் தோன்றும், பல குப்பை வேலைகள் பண்ண தோணும். அதுதான் வந்து இந்த உதவிகள் செய்பவர்கள், சேவைகள் செய்பவர்கள், அதுவும் மக்களிடம் ஒரு அன்பை பெற்றவர்களை தடுப்பதற்கு பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு, சரிங்களா? பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அப்ப அனுசனுக்கு இப்படியான பிரச்சனைகள் இருக்கு அப்படி என்பது எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும், சரிங்களா? சோ அப்ப அப்ப அவர் இந்த விடயத்துல வாயை திறக்க முடியாது. அப்ப அது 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 அவரை ஃபாலோ பண்றவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், கிருஷ்ணா அனுசனை ஃபாலோ பண்றவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், எனக்கு நல்லா தெரியும். சோ இப்ப அனுசன் அவர்களே சொல்லியிருந்தாங்க, கிருஷ்ணா அவர்கள் வந்து கேட்டேன் நான் கிருஷ்ணா கிட்ட, நான் இதை பத்தி பேசையா, அவர் சொன்னாரு இல்ல இல்ல பேச வேணாம் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணா சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் கிருஷ்ணா அவர்கள் இன்று அனுசன் அவர்களை மீட் பண்ணியிருப்பதாக மட்ட மட்டக்களப்புல போய் வந்து மீட் பண்ணியிருப்பதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்ப அனுசன் பேசாதது அதில் பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவரே முள்ளு மேல நடந்து கொண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு போட்ட ஒரு காலனி ஒரு ஒரு புத்தகத்துல ஒரு பக்கம் சரியில்லை அப்படின்னா அந்த புத்தகத்தை தூக்கி எறிஞ்சிடலாமா எரிச்சிடலாமா அப்படின்றது கிருஷ்ணாவுக்காக அவருடைய குரலை கொடுத்திருந்தாரு. அது அதுவும் அவர் அந்த டைம்ல அப்படி சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விடயம். அதை வச்சு எக்கச்சக்கமான மனித மிருகங்கள் எப்படியான கதைகளை கட்டி எப்படியான கேடுகட்ட விடயங்களை பரப்பினார்கள் அப்படி என்பது நான் கண்ணால பார்த்தது. சரிங்களா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அனுசன் சொன்ன அத்தனை விடயமும் நூறு வீதம் உண்மை. அவர் வந்து அவர் மேல எந்த தவறுமே வந்து இல்லை. இன்னொன்னு வந்து கிருஷ்ணா அனுசன் அவர்களுடைய நட்புல எந்த விதமான விரிவோ எந்த விதமான ஆஹ் கோபதாபங்களும் ஒன்றுமே இல்லை. அவங்க அவங்களும் நல்லா தான் இருக்காங்க, ஒற்றுமையா தான் இருக்காங்க. ஸோ இப்ப வந்து இந்த விடயம் இவங்களுக்கு இடையில அந்த பிரிவினைய வேற்றுமைய அப்புறம் இவங்களை நேசிப்பவர்களுக்கு இடையில சண்டையை ஏற்படுத்த திட்டமிடுவது யாருன்னா கிருஷ்ணாவுக்கு இப்ப துரோகம் பண்ணி கொண்டிருந்த கூட்டம், பண்ண கூட்டம், ஆஹ் இப்ப உதவி செய்பவர்களை தடுக்கணும் என்று நினைக்கிற கூட்டம், நல்லவங்க வாழக்கூடாதுன்னு நினைக்கிற கூட்டம். அப்ப அந்த கூட்டங்களுக்கு வந்து சாப்பிடாம கூட இருந்துருங்க, சரிங்களா? வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம கூட இருந்துருங்க. ஆனா இப்படி அடுத்தவனை துன்புறுத்த, நல்லவங்களை ஹேட் பண்ண, நல்லதை கெடுக்க தடுக்க அதுகளால அப்ப அது அது அதெல்லாம் பண்ணாம இருக்க முடியாது, அதுகளால வாழ முடியாது. அது ஒரு மனநோய். அப்ப அந்த மனநோயாளிகள் தான் வந்து இப்படி பொய்யான விடயங்களை இப்படி இப்படி பொய்யான விடயங்களை திணிக்கிறது. அனுசன் மீது வெறுப்பு வருவதற்கு, கிருஷ்ணாவை நேசிப்பவர்கள் அனுசன் மீது வெறுப்புகளை வருவதற்கு, கிருஷ்ணாவுக்கு ஆதரவு கொடுத்தவர்களுடைய வீடியோக்கு கீழே இல்ல கிருஷ்ணாவை நேசிப்பவர்களுடைய கொமெண்ட்டுக்கு கீழே அனுசனை பற்றி தப்பா காமிக்க நடக்கிற விடயங்களை பண்றதுன்னா இந்த மனதளவுல பாதிக்கப்பட்டவர்கள் தான். அது என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. அது அது அதுகள் பிறக்கும் போதே அதுகளுக்கு அப்படியா, இல்ல என்ன கிடைக்க, இல்ல கடவுள் ஏதாவது மனுஷனுக்கு வைக்க வேண்டிய ஏதாவது வைக்காம விட்டுட்டாரா, இதுகள் இப்படித்தான் பண்ணுவேன்னு நினைச்சு வைக்காம விட்டுட்டாரான்னு தெரியல. சோ அப்படிப்பட்ட அதுகள் வந்து இப்படி டிக்டாக்ல லைவ் போட்டு அடுத்தவங்களை குறை சொல்றது, ஆஹ் அடுத்த குடும்பம் சந்தோஷமா இருந்தா கொமல்ல கதறது, பொய்யான விடயங்களை போஸ்ட்ல போடுறது, இப்படியான விடயங்களை இந்த பிறவிகள் பண்ணுது. இந்த பிறவிகளுக்காக நாங்க மன்றாடத்தான் முடியும். கடவுளே இந்த பிறவிகளை வந்து எல்லார போலையும் நல்ல மாதிரி மனிதர்களா மாத்து சந்தோஷத்தை கொடு அப்படின்னு நான் கேட்க முடியும். வேற என்ன பண்ண முடியும்? சோ இந்த கூட்டம் தான் வந்து பொய்யான விடயங்களை பண்ணுது. சரிங்களா? அனுசன் சகோதரர்களும் சரி, அனுசனை நேசிக்கும் சகோதரர்களும் சரி, கிருஷ்ணாவை நேசிக்கும் சகோதரர்களும் சரி, நம்ம சொல்ற விடயம் இதுதான். சரிங்களா? இந்த நாலு மாடு சிங்கம் கதை தெரியுமா? அதே தான். ஆனா இங்க சிங்கம் இல்ல, இங்க இருக்கிறது குள்ள நரிகள் தான். சோ அப்ப அந்த கதை தான். சரிங்களா? இது ஒரு விடயம் மக்களே. சரி, அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, ஆஹ் இப்ப அனுசனை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல எவ்வளவு பொய் மக்களே. சிம்பிளா நான் ஒரு விடயம் ஒன்று சொல்றேன். டான் ஜேஆர் அப்படின்றவர் இந்தியா யூடியூபர். அவர் வந்து இலங்கை ஃபுல்லா போயிட்டு இருந்தாரு, யாழ்ப்பாணம் போனாரு. அப்ப முல்லைத்தீவுல ஒரு ஹோமுக்கு போவைக்குள்ள அவர் அந்த அவர் அவரோட காசுல வந்து உதவிகளை செய்யக்குள்ள அங்கே இருந்த ஒரு அண்ணாவும் மக்கள் சில மக்களும் வந்து நீங்க வெளிநாட்டுல இருந்து காசு வாங்கி கொடுக்குறீங்களா, ஆஹ் இப்படித்தான் ஒருத்தர் வந்து பண்ணி உள்ளுக்குள்ள போயிட்டாரு, அவருடைய பேர் கே எஸ் கிருஷ்ணா அப்படின்றவர் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே வந்து அவருக்கு தெரியாம அவர் காணொலியில போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டோம். அந்த அவர் பேசின வார்த்தைகள், கிருஷ்ணா பற்றி பேசின வார்த்தைகள் எல்லாம் தூக்கப்பட்டது, அவரே தூக்கிட்டாரு. அது பெரிய விடயம். சோ அப்ப மக்களுடைய அந்த அறியாமையை இந்த கேடுகட்ட போலி தகவலை போடுறவங்க எப்படி கிருஷ்ணாவோட பேரை தப்பா மக்கள் மத்தியில இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கிருஷ்ணா வந்து அவ்வளவு கோடி அதாவது மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அவர் தான் வந்து எடுத்துட்டாரு. ஒன்பது கோடி பேங்க்ல இருக்கு, பதினெட்டு கோடி பேங்க்ல இருக்கு, கொள்ளையடிச்ச காசுல வீடு கட்டினாரு, கொள்ளையடிச்ச காசுல கார் வாங்கினாரு, கொள்ளையடிச்ச காசுல அவங்க சகோதரங்க நல்லா இருக்கு, கொள்ளையடிச்ச காசுல மோதிரங்கள் செயின்கள் போட்டிருக்காரு, கொள்ளையடிச்ச காசுல பர்த்டே இப்படி கொண்டாடி இருக்காரு அப்படின்ற மாதிரி பல மக்களுக்கு வந்து அந்த டைம் வந்து பொய்யான விடயங்கள் மட்டுமே பரப்பப்பட்டது. பொய்யான விடயங்கள் மட்டுமே மார்ச் எட்டு, மார்ச் ஒன்பது, மார்ச் பத்து இந்த மூணு தினங்களுமே பொய், ஹண்ட்ரட் பர்சன்ட் பொய்யான விடயங்கள் மட்டுமே பரப்பப்பட்டது. அப்போ உண்மை தெரிஞ்சவங்க வாயை மூடிக்கொண்டு இருந்திருந்தா நமக்கு பிரச்சனை வரும், ஐயோ நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு பிரச்சனையா இருந்திருந்தா சில பேர் இருப்பாங்கல்ல, ஒருத்தனுமே ஒன்னும் பேசாம இருக்கிறானே, அப்போ ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணும். இத்தனை வழி எப்படி வருது, இந்த இங்க பாரு இங்க பாரு, நான் பெருசா நினைச்ச ஒருத்தன் எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்ல இருக்க ஒருத்தன் கிருஷ்ணா பற்றி இப்படி சொல்றான், ஒரு லட்சத்தி நான் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற இவரு இவரே கிருஷ்ணாவை பற்றி இப்படி சொல்றாரு, இங்க பாரு இவன் இப்படி சொல்றான், இப்படி ஆசைப்படுறான், ஓ கிருஷ்ணா பண்ணது மிகப்பெரிய தப்பு தான், இப்படியா கொள்ளையடிச்சிருக்கான், இப்படியா வாழ்ந்திருக்கான். சோ அப்ப எல்லாருமே, அதுவும் மிகப்பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ் மிகப்பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே விடயத்தை அதுவும் கோவப்பட்டு அவனை, அதாவது கிருஷ்ணா பண்ணாத தப்ப பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த இன்ஃபுளுன்ஸ் ஃபுல்லா பண்ணிக்குள்ள எல்லாரும் வாய மூடிக்கொண்டு இருந்தா மக்களுக்கு அந்த உண்மையே தெரிஞ்சிருக்காது. ஈவன் கிருஷ்ணா வழியில வந்து பேசினா கூட ஈவன் சில கிருஷ்ணாவனே ஒரு புரிஞ்சு வந்திருக்காது. யாருமே சொல்லலை இவன் மட்டும் தானே சொல்றான் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். யாருமே சொல்லலை இவர் மட்டும் தானே சொல்றாங்க, இவங்களோட குடும்பம் மட்டும் தானே சொல்லுது, இப்ப ஒருத்தனுமே வாய் திறக்கலையே அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். சோ அப்ப அவ்வளவு தூரம் கொடுமை நடக்கக்குள்ள, ஒரு குப்பையான விடயம் நடக்கக்குள்ள, கோயிலுக்கு நம்ம போறோம், சர்ச்சுக்கு போறோம், பள்ளிக்கு போறோம், கடவுளோட பைபிள் வாசிக்கிறோம், குரான் வாசிக்கிறோம், பகவத்கீதை வாசிக்கிறோம், நான் மூணுமே வாசிக்கிறேன், நான் வாசிக்கிறோம். சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள கடவுள் என்னத்த சொல்லியிருக்காரு? நம்ம கடவுள் அப்படி நமக்கு ஒரு ஆபத்து வரைக்கும் நம்ம கடவுளை தானே கும்பிடுவோம். காசு இல்லையா கடவுளை கும்பிடுவோம், சாப்பாடு இல்லையா கடவுளை கும்பிடுவோம், உதவி வேணுமா கடவுளை கும்பிடுவோம். கடவுள் நேர்லையா வாராரு? யாராவது ஒருத்தர் மூலம் வாராரு. அப்ப நம்ம ஒரு விடயத்தை பார்க்கக்குள்ள நமக்கு ஒரு இன்டென்ட் தோணுது இல்ல, இந்த தம்பிக்காக குரலை கொடு, இவருக்காக குரலை கொடு, இவருக்காக பேசு அப்படின்னு. அதான் கடவுள்.
அதான் கடவுள். உங்களுக்கு ஒரு விடயம் நடக்கக்குள்ள உங்களுக்கு இதுக்குள்ள ஒண்ணு தோணும் இல்ல, இதை பண்ணாலும் இதை பண்ணு, சரி நீ யோசிக்கிற சரிதான் இப்படி பண்ணுன்னு, அதுதான் கடவுள், அதுதான் கடவுள். அப்போ பாக்குற பல பேருக்கு தோணி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் யூடியூபர்ஸ் இருக்காங்க. உண்மையோன்னு சத்தியமா சொல்ற மக்களே, எனக்கு தெரிஞ்சு ஏசியால இருக்கிறதுலயே பணக்கார யூடியூபர்ஸ் எங்க இருக்காங்கன்னா யாழ்ப்பாணத்துல தான் இருக்காங்க. அந்த பிரபலியமான இது இந்த மஞ்சள் கார் வாங்குற, ஆ கடை போடுற எல்லாமே இருக்கு. அந்த அளவுக்கு சீரும் செழிப்புமா நாலு வருஷத்துக்குள்ள இருக்காங்க. ரெண்டாயிரம் வியூ வந்தா கூட நாற்பது டாலர் முப்பத்தஞ்சு டாலர் வருது அவங்களுக்கு, ரெண்டாயிரம் வியூனா கூட. சோ அந்த அளவுக்கு சீரும் செழிப்புமா இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாருக்குமே தெரியும் யூடியூப்போட வருமானம் எவ்வளவுன்னு. அப்ப அவங்களுக்கு அத்தனை யாழ்ப்பாண யூடியூபருக்கு மோட்டார் பைக் இருக்கு, ஆட்டோ இருக்கு, கார் இருக்கு, புதுசா வீடு மறைமுகமாக எல்லாரும் கட்டி கொண்டிருக்காங்க, காணி இருக்கு. இதெல்லாம் வந்து அவங்க சொல்லல சரியா, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கு, நகைகள் இருக்கு. ஆனா வந்து பன்னெண்டு லட்சம் பதினொரு லட்சத்துக்கு பழைய காரை வாங்கின யூடியூப் வருமானத்துல அப்படின்னு. ஆனா மீதி வருமானங்கள் இருக்கு, அதுல சொன்னது ஒரு இருபது வீதமா இருக்கும், மீதி வந்து வச்சிருப்பாங்க சரியா. அப்ப எல்லா யாழ்ப்பாணத்து பிரசித்தி பெற்ற யூடியூபர்ஸ் ஐம்பதாயிரத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு சீரும் சலிப்புமா தான் யூடியூப் வருமானம் வருது. காரணம், வெளிநாட்டுல இருக்க புலம்பெயர்ந்த உறவுகள் அவங்கள நல்லா வச்சிருக்காங்க. நம்மளோட பிள்ளைகள் தானே என்று போட்டு விளம்பரங்களை சேர்த்து பாக்குறாங்க. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வியூ வந்தாலே முப்பது நாற்பது டாலர் ஈஸியா வருது அவங்களுக்கு. அப்ப முப்பது நாள் வீடியோ போடைக்கலாம் அவங்களுடைய கணக்கு எங்க எங்க கணக்கு? அப்ப அதை விட ட்ரிபிள் மடங்கு அஞ்சு மடங்கு கிருஷ்ணாவுக்கு வியூ வருது, மக்கள் பாக்குறாங்க, அவரோட காணொலிகளோட நீளம் அதிகம். அப்ப அவருக்கு வந்து எக்கச்சக்கமா வருமானம் வரும். அந்த வருமானத்துல வீடு கட்டி கொண்டிருக்காரு, இன்னும் வீடு கட்டி முடியல. கார் செகண்ட் ஹேண்டட் வாங்கினாரு, செகண்ட் ஹேண்டடோ தேர்ட் ஹேண்டடோ மோதிரங்கள் இதுகள் வந்து அவருக்கு கிஃப்டா கிடைச்சது, அவரும் வந்து வாங்கினாரு. அப்ப இது அவர் நேர்மையா சம்பாதிச்சது, உண்மையான விடயம். ஈவன் அவர் மீது சுமத்தப்பட்டது அவதூறு வார்த்தை பேசுகின்றதான். ஆனா ஒரு தீய கூட்டம் வந்து ஒன்பது கோடி அடிச்சுட்டான், பதினெட்டு கோடி அடிச்சுட்டான், மக்களோட சொத்தை வச்சிருக்கான் அப்படின்னுக்குள்ள அந்த உண்மைகளை தெரிஞ்ச யாழ்ப்பாண யூடியூபர்ஸே வாயை மூடிக்கொண்டு இருந்தீங்களேடா. ஆ அப்ப அப்படி அந்த மிருகங்கள் மிருகங்கள் கூட அப்படி பண்ணாது சரியா. கேடுகட்ட பிறவிகள்லாம் அப்படி தோணும். அவன் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எதிரியா இருந்தா கூட அவனை இங்க குத்தணும், பின்னுக்கு குத்தக்கூடாது. பின்னுக்கு குத்துனா துரோகி எட்டப்பன் அப்படின்னு வாங்க. சோ அப்படி இருக்கக்குள்ள அவனுங்க மேல நமக்கு கோபம் வருது இல்ல. அப்ப நம்மளும் நானும் சரி, இல்ல கிருஷ்ணாக்காக குரலை கொடுத்த சகோதரர்களும் சரி, நம்மளும் வந்து இந்த விடயத்துல நம்ம பேசக்கூடாது, ஐயோ பயந்து மூடிக்கிட்டு இருந்தோம்னா நம்மட மூஞ்சிய நாளைக்கு கண்ணாடியில பார்க்கக்குள்ளே காரி துப்ப தோணும். ச்சே ஆம்பளையா நீ அப்படின்னு, ஆம்பளை பொம்பளை இல்ல மனுஷனா நீ அப்படின்னு, சரியா, அப்படின்னு தான் தோணும். அப்ப நமக்கு வந்து கடவுள் தோடு சொன்னார், நான் அன்னைக்கே சொன்ன முதலாவது வீடியோல, நமக்கு தூங்க முடியல, உண்மையை தெரிஞ்சு பேசாம இருக்க, இப்படி பழி போடுறாங்களேன்னு போட்டு நம்ம பேச ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் நிறைய சகோதரர்கள் வந்து பேச ஆரம்பிச்சார்கள், உண்மையான வீரர்கள் உண்மையான மனிதர்கள் பேச ஆரம்பித்தார்கள் சரிங்களா. நான் இதை சொல்றது என்ன அப்படின்னா, அனுசனோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற, அவருக்கு ஆல்ரெடி பிரச்சனைகள் இருக்கு. இவன் அவர் கிருஷ்ணாவோட பேசிட்டாரு, கிருஷ்ணா வந்து பேச வேணாம்னு சொல்லிட்டார் அப்படின்னா சொல்றாரு. அப்ப அவர் பேசாம பேசாம இருந்தது. இவன் அதுல கூட ஒரு வீடியோல அழகா சொல்லியிருந்தார், ஒரு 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 புத்தகத்தை பத்தி சொல்லி அவர் முடிச்சிருந்தாரு. அவர் வந்து அது வேற. ஆனா மீதியா இருக்கிற நம்ம ஒரு சோசியல் மீடியால இருக்கோம், அது அவங்க யாரா இருக்கலாம், நீங்க குக்கிங் வீடியோ போடுற நீங்களா இருக்கலாம், நடந்து vlog video போடுற நீங்களா இருக்கலாம், ரிவ்யூ பண்ற நீங்களா இருக்கலாம், ஏ இல்ல டிராமா நடிக்கிற நீங்களா இருக்கலாம். ஆனா உங்க கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு அநியாயம் நடக்குது, அதுல உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்களும் அதே துறையில இருக்கீங்க, நீங்களும் சீரும் செழிப்புமா இதே மக்கள் வெளிநாட்டு உறவுகள் உங்களை நல்லா வச்சிருக்காங்க அப்படின்னுக்குள்ள நீங்க வாயை திறந்து பேசாட்டா நீங்க சோறு சாப்பிடல, அதுக்கு பல வேற சாப்பிடுறீங்க அப்படி என்பதான் உண்மை. சோ அப்படி இருக்கக்குள்ள இந்த நேரத்துல கிருஷ்ணாவுக்காக குரலை கொடுத்த உறவுகள் சலுடியா, சரிங்களா? சோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த இதுல கிருஷ்ணாவுக்கு மட்டும் இல்ல, நாளைக்கு அனுசனுக்கோ இல்ல வேற யாருக்கோ ஒரு விடிய நடக்கக்குள்ள அது பொய்யே, அப்ப உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும் அப்படின்னா நீங்க பேசுங்க, பேசணும், சரிங்களா? அப்படி பேசினா தான் நம்ம கோயிலுக்கு போறதுக்கு, பைபிள் வாசிக்கிறதுக்கு, இல்ல பகவத்கீதை வாசிக்கிறதுக்கு, குரான் குரான் வாசிக்கிறதுக்கு நமக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், சரிங்களா? கடவுள் சக்தியை தாண்டி எந்த சக்தியும் இல்லை. கடவுளுக்கு பயப்படு, கடவுளுக்கு உண்மையான நீ நல்லா இருப்பா. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னதைத்தான் நான் வந்து ஃபாலோ பண்றேன் ஆரம்பத்திலே இருந்தே. தலைவர் இந்த விடயத்தை சொல்ல முதலே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் தலைவர் அவர்கள், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்ல முதலே நம்ம இதைத்தான் பண்றோம், ஃபாலோ பண்றோம். ரெண்டு பேருக்கு தான் பயம், ஒன்னு ஆண்டவன், இன்னொன்னு நல்ல மக்கள். நல்ல மக்களோட சாபம் பொல்லாது அப்படின்னு. ஸோ அப்ப அந்த ஒரு நல்ல மக்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள, நம்ம கண்ணுக்கு முன்னுக்கு நடக்கக்குள்ள, நம்ம வாழ்ற உலகத்துல நடக்கக்குள்ள அதை தெரிஞ்சும் நம்ம பேசாம இருந்தோம்னா, நான் கிருஷ்ணாவுக்காக ஃபர்ஸ்ட் பேசக்குள்ள அந்த என்ன என்னோட கேட்டகரி வேற, என்னோட கேட்டகரி வேற. நான் பிக் பாஸை பத்தி தான் பேசி கொண்டிருந்தேன், சினிமாவை பத்தி தான் பேசி கொண்டிருந்தேன், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை பத்தி தான் பேசி கொண்டிருந்தேன். என்னோட ரெண்டு மூணு சேனல்லையுமே அதான் டாபிக். அப்ப கிருஷ்ணாவை பத்தி பேசினா ஒரு அஞ்சு பேர் பார்ப்பாங்களா, எத்தனை பேருக்கு போய் சேரும், இதெல்லாம் இதனால எப்படி இப்படி இப்படி மிரட்டுவாங்க அப்படின்னு நான் எதையுமே யோசிக்கல. சரி நம்ம பேசுறோம், அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு இந்த வீடியோ போய் சேர்ந்தா கூட நான் அந்த மன நிம்மதி, நம்ம நமக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டோம், ஒரு நல்லவனுக்காக நான் குரலை கொடுத்துட்டேன், அப்ப நம்ம நிம்மதியா தூங்கலாம், நான் கடவுளுக்கு உண்மையா இருந்திருக்கேன் அப்படின்ற அப்படின்ற ஒரு இதுலதான் நான் ஆரம்பிச்சது. அப்படித்தான் எல்லாருமே. நீங்க யூடியூப்ல இருக்கீங்களா, அப்ப உங்களோட உங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கா, உங்க கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு அநியாயம் நடக்குது, அது தப்புன்னு தோணுதுன்னா பேசுங்க, பேசுறது தப்பே இல்லை, சரிங்களா? நம்ம வாயை மூடிக்கொண்டிருந்தோம்னா அதுதான் உண்மையாகும். பேச வேண்டிய இடத்துல பேசாம இருக்கிறது ரொம்ப தப்பு. ஸோ அப்ப நம்ம வந்து அதைத்தான் பண்ணோம். இனி வருகின்ற தலைமுறையும் ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள ஒரு அபாண்டமா ஒரு பழிய போலியான கும்பல் வியூக்கோ வன்மத்திலோ பொறாமலையோ பண்ணக்குள்ள நீங்க குரலை கொடுக்கணும் அப்படி என்பதுதான் ஒரு ரிக்வெஸ்ட் இளைய தலைமுறைக்கு, சரிங்களா? என்னோட கமெண்ட் செக்ஷன் பேசும் நான் பேசின உண்மைக்கு கிடைச்ச பாராட்டுக்களும் ஆசீர்வாதங்களும். என்னுடைய உண்மையை தெரிஞ்சவங்களுக்கு நான் பேசுறது புரியும். இது வந்து அனுசன் அவர்களுடைய வீடியோவை பார்க்கக்குள்ள எனக்கு வந்து இந்த தகவலை பேச சொல் தோணுச்சு, சரிங்களா? அவருடைய சுச்சுவேஷன் வேற, அவர் பண்ணது சரி. அதே நேரத்துல அப்படி நல்லவர்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள சக துறையில இருப்பவங்களோ இல்ல சக நாட்டிலேயோ இல்ல இந்த உலகத்திலேயோ இருக்கீங்க, அந்த விடயம் உங்களோட கண்ணுல படுது, காதுல கேக்குறீங்க, உண்மை தெரியுது, பேசணும்னு இந்த இது சொல்லுது, இங்க கடவுள் தான் சொல்லுவாரு. ஸோ சொன்னா உடனே பண்ணுங்க, உடனே பேசுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமே தவிர சாபம் இல்லை, சரிங்களா? மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் இதா இருந்துச்சு. இதை பேசக்குள்ள நம்ம வந்து நான் எப்பயுமே வெளிப்படையா பேசுறேன், கட்டிங்கோ எடிட்டிங்கோ எதுவுமே இல்லை. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. கிருஷ்ணா அவருடைய காணொலியை பத்தி நாளைக்கு நான் வந்து பேசுறேன். நன்றி.